பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஒருங்கிணைந்த சட்ட நல, ஒருங்கிணைந்த சட்ட நல, ஒருங்கிணைந்த சட்ட நல, ஒருங்கிணைந்த சட்ட நல அறக்கட்டளையின் வீர வணக்கம், அறக்கட்டளையின் வீர வணக்கம், அறக்கட்டளையின் வீர வணக்கம், அறக்கட்டளையின் வீர வணக்கம்.
இந்திய அரசியல் சட்டத்தை வடிவமைத்து தந்த புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி நான்காவது ஆண்டு நினைவு தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியா முழுவதிலும் பல்வேறு அரசியல் கட்சிகளாலும் சமுதாய இயக்கங்களாலும் அவரின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னையில் ஒருங்கிணைந்த சட்டநல அறக்கட்டளையின் சார்பாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்திருக்கும் புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு ஒருங்கிணைந்த சட்டநல அறக்கட்டளை இயக்கத்தின் சார்பில் பேரணியாக நடந்து சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
பேரணியை நடத்தி முடித்திருக்கின்றோம். மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்களின் அறக்கட்டளை சார்பாக அனைத்து மக்களுக்கும் பல உதவிகள் செய்து கொண்டு வருகிறோம். கொரோனாவில் இருந்து இன்று வரை பல உதவிகள் செய்து கொண்டு வருகிறோம். இன்று முனைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள் முன்னிட்டு இந்த மாபெரும் ஒருங்கிணைந்து இந்த கூட்டத்தை நடைபெற்றுள்ளோம். அனைவரும் வந்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சிக்கு சட்ட ஒருங்கிணைந்த சட்டநல அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் எஸ் கே சிவகுமார் தலைமை வகித்தார். ஒருங்கிணைந்த சட்டநல அறக்கட்டளையின் மாவட்ட, மாநில, ஒன்றிய குழு நிர்வாகிகள் பலர் இந்த நிகழ்ச்சியின் போது கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.